Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த இந்த கொடூரமான சம்பவம் அது மிகப்பெரிய அளவிற்கு விவாத பொருளாக மாறி இருந்தது. போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டு அந்த மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக பல்வேறு இடங்களிலிருந்து கண்டன குரல்களும் வர ஆரம்பித்தது. காவல்துறை மெத்தனமாக இருந்திருக்கிறது, அந்த நபர் தொடர் குற்றவாளியாகவும் இருந்திருக்கிறார், அந்த அத்துமீறி இருக்கிறார், வன்புணர்வு செய்திருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கப்ப திடீரென்று பத்திரிகையாளர் சந்திப்பு அறிவிக்கிறார் Annamalai. முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு வேறு ஒரு திசையில் இந்த போராட்டத்தை நான் கையில் எடுக்கப் போகிறேன். என்னைய நானே நாளைக்கு காலையில 10 மணிக்கு என்னுடைய வீட்டு வாசல்ல வச்சு சாட்டையால அடிச்சுக்க போறேன். திமுக ஆட்சியை ஒழிக்கிற வரைக்க விளக்குற வரைக்க என்னுடைய காலில் வந்து நான் செருப்பே போட மாட்டேன். 48 நாள் உண்ணாவிரதம் இருக்க போறேன் அப்படின்னு சில நூதனமான போராட்ட முறைகளையும் அறிவித்திருக்கிறார். இது மொத்தமா அவர் மீதான அவர் எழுப்பிய பிரச்சனை அப்படின்னு அவர் மீதான ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்திலே ஒரு இரவு நேரத்திலே தன்னுடைய காதலனோடு ஒரு பெண் பேசிக் கொண்டிருந்தால் அதை ஒருவன் ஒளிந்திருந்து படம் எடுத்து அவர்களை மிரட்டி அந்த பையனை அடித்து துன்புறுத்தி பாலியல் ரீதியாக அந்த பெண்ணை அத்துமீறினான் என்பதை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்து முன்வந்து அதை புகார் அளித்ததன் வழியாக சம்பந்தப்பட்ட குற்றவாளியை காவல்துறை வந்து விசாரித்து சரியான ஆள் யாருங்கிறத ஒரு குறிப்பிடத்தக்க நேரத்திற்குள்ள ஆளை தூக்கிட்டாங்க.
5 மணி நேரத்திற்குள்ளாக.
ஆமா, அப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு பின்பு அவரை பற்றிய பல புகைப்படங்கள் வந்து வெளியில வருது. அவர் வந்து சில திமுக சார்ந்த கூட்டங்கள்ல எல்லாம் அவர் பங்கு பெற்றது மாதிரியான கூட்டங்கள் வந்து பல புகைப்படங்களை வெளியிடுறாங்க. ஆனால் அவர் வந்து அந்த கட்சியில வந்து உறுப்பினராக இருந்தாரா அல்லது நிர்வாகத்தில் இருந்தாரா எதுவும் இருந்தாரா எதுலையுமே அவர் இல்லை. அவரோட நேம் இருந்த இடம் வந்து என்னன்னா, கடந்த காலங்களில் வந்து குற்றப்பதிவேட்டில் வந்து காவல்துறையினுடைய விசாரணையில அவர் ஏற்கனவே வந்து கண்காணிக்கப்படக்கூடிய இடத்துல ஒரு குற்றவாளியா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சுதான் தூக்கியிருக்காங்க ஆளைய.
இதே போல குற்றத்தை 10 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கிறார். Which means ADMK பீரியட்லயே செஞ்சிருக்கிறாரு.
ஆமா, அப்ப இது ஒரு தனிநபருடைய தவறு. அவன் வந்து சைக்கோவா இந்த அத்துமீறலுக்கு பின்னாடி அவன் வந்து ஏன் இந்த மாதிரியான கிரைம்ல அவன் ஈடுபடுறான் அப்படிங்கிறது விசாரணை வளையத்திற்குள்ள இருக்கிறது. அவனை காவல்துறை கைது செய்த சில மணி நேரங்களுக்குள்ளேயே மாவு கட்டு போட்டதற்கான ஒரு புகைப்படம் வந்து எல்லா இடத்துலையும் ஒளிப்படம் வந்து வெளியாகிருக்கிறது. அப்ப காவல்துறை வந்து மாவு கட்டு போடுறதுனாலே என்ன அர்த்தம்னா, அப்ப அது இது மாதிரி கொடூரமான குற்றவாளிகள் வந்து நடமாடுவதில் இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய கோபத்தில் ஒருவனாகத்தான் யூனிஃபார்ம் போட்டவனே வந்து அவன் தப்பி ஓடுகிற போது அடித்ததாக தகவல்கள் வருகிறது.
இன்னொன்னு, திமுக மாதிரியான ஒரு கட்சியில பவர்ஃபுல்லான நபரா இவர் இருக்கிறாருன்னா இவர் கால் முறிக்கப்பட்டிருக்காது. திமுகன்னு இல்ல, bjp அதிமுகன்னு எந்த கட்சியிலையும் பவரா இருக்கிறவங்களுக்கு அது நடக்க போறது இல்லையே.
இல்லை, அதாவது அவன் பிரியாணி கடை நடத்தினான்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
உண்மையிலேயே கட்சி செல்வாக்கு மிக்கவன் ஒருத்தன் கைது செய்யப்பட்டான்னா போலீஸ்காரன் பிரியாணி தான் வாங்கி கொடுப்பானே தவிர கையை காலை உடைக்கவே மாட்டான். அவன் யாரு என்னங்கிற பின்புலம் தெரிந்து கொண்டுதான் கை வைப்பாங்க காவல்துறையில. எவ்வளவுதான் அவங்க காவல்துறை வந்து சட்ட நடவடிக்கைன்னு சொல்லிக்கிட்டாலும் யாரு மேல கை வைக்கணும், யாரை நெஞ்ச வச்சு தள்ளணும், யாரை மிதிக்கணுங்கிறதுல எல்லாம் அவங்களுக்கு ஒரு முன்முடிவு இருக்கிறது. இது வந்து காவல்துறை விசாரணைக்கு போனவங்களுக்கு அனைவருக்குமே தெரியும் எப்படி நடத்துவாங்க, என்ன லாங்குவேஜ்ல பேசுவாங்க, எப்படி வந்து நடத்துவாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ ஒருத்தன் மாவு கட்டு போட்டு அவன் நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்குள்ள போய் 15 நாள் காவல்ல எடுத்து விசாரிப்பதற்கு ஒரு துரித நடவடிக்கை நடந்து கொண்டு இருக்கிற போதே ஒரு தனி மனித தவறை ஒரு அரசியல் கட்சியின் மீதான குற்றச்சாட்டாக மாற்றி தமிழ்நாடு முழுக்க வந்து இதை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தா ரொம்ப வேடிக்கையா இருக்கிறதுதான். பொள்ளாச்சியினுடைய பாலியல் குற்றங்கள்ல வந்து பாதிக்கப்பட்டவர்களினுடைய கண்ணீருக்கு பதில் சொல்ல மறுத்து அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள்லாம் அதுல தலையிட்டு இருக்கான், கட்சி நிர்வாகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களா இருந்தவருடைய மகன்லாம் அதுல தலையிட்டு இருக்கான், அரசு கொறடாவில இருந்து அத்தனை பேர் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கிறதுனால நடவடிக்கை எடுக்க மறுத்தவர்கள் வந்து சொல்றாங்க தமிழ்நாடு முழுக்க நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்னு சொல்றாங்க. இது இந்திய அளவுல மிகப்பெரிய பாலியல் குற்றங்களுக்கு அதிகமாக பெயர் பெற்ற பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்புணர்வுல எவ்வளவு பேர் வந்து கெடுத்தாங்க, அவங்க எல்லாம் உயர்ந்த சாதியை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாம் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு கோர்ட் வரைக்கும் போய் அவங்க எல்லாம் சொன்னாங்களோ, ஆசிபா என்கிற சிறுமி வந்து அந்த கோவிலுடைய வளாகத்துக்குள்ளேயே நான் இந்த ஊர் முழுக்க தேடினேன், கோவில் புனிதமான இடங்கிறதுனால என்னுடைய மகள் இங்கு இருப்பாள் என்பதை நான் வந்து தேடவே இல்லை என்று அந்த தகப்பன் சொன்ன அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செய்து பிணமாக்கியவர்கள் அதற்கு ஆதரவாக வெக்கமே இல்லாம ஊர்வலம் போனவங்க எல்லாம் சொல்றாங்க, பாலியல் குற்றவாளிக்கு பின்னாடி திமுக இருக்கிறது, இந்த அரசாங்கம் இருக்கிறது என்று இவங்க சொல்றாங்க.
இல்ல, அவருங்க கட்சியில் இருக்கக்கூடியவர்களோடு எடுத்த புகைப்படம், அதனாலதான் இவருக்கு வந்து இந்த அளவு லிபரேஜ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதும், இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்காம சுதந்திரமா அவர் சுத்துறதுக்கு இந்த பவர் தான் காரணமா இருந்திருக்குன்னு சொல்றதும்.
இல்ல, கடந்த காலத்திலேயே பல கொலை வழக்குகள் விசாரிக்கிற போது முக்கிய குற்றவாளியாக தேடப்படுகிற ஒரு குற்றவாளி ஜெயலலிதாவோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டாரு. அதுவும் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு சார்ந்த விஷயங்கள் விசாரணையில் வருகிற போது அவர் சம்பந்தப்பட்ட ஒருத்தர் வந்து ஜெயலலிதாவோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டாருன்னா அந்த காலகட்டங்கள்ல ஒரு விசாரணையில இருக்கும் போதே ஒரு புகைப்படம் வெளியில வந்துச்சு. அப்ப ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா, நான் பல பொதுக்கூட்டங்களுக்கு போறேன், மாநாட்டுக்கு போறேன், பொதுமக்களை சந்திக்க போறேன், பல பேர் கூட்ட நெரிசல்ல என் பக்கம் வருவாங்க, பக்கத்துல வந்து நிப்பாங்க, புகைப்படம் எடுக்கிறது அப்படிங்கிறது அவங்க அத்தனை பேரும் யாருங்கிறத விசாரிச்சுட்டு புகைப்படம் எடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது பொது வாழ்க்கையில் இருக்கிற யாருக்குமே கிடையாது அப்படின்னு நான் சொல்லல, மறைந்த முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் இதை சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லா தலைவருக்குமே பொருந்தும். சில மாதங்களுக்கு முன்பு வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு சிறுமியை வந்து பாலியல் ரீதியாக வன்புணர்வு செஞ்சு விசாரணையிலேயே அவன் செத்து போனான். அவன் அப்ப அவன் தற்கொலை செய்து கொண்டான். அந்த எலி மருந்தி அதையோ திண்டு அவன் தற்கொலை செய்து கொண்டான். அப்ப வந்து அதற்கு 100% வந்து அந்த கட்சி பொறுப்பேற்குமான்னு கேட்டா அந்த கட்சிக்காரன் யாருமே அதை பொறுப்பேற்க முடியாதுன்னு சொன்னான். நான் எது கேட்கிறேன்னா, அப்ப உண்மையிலே என்னன்னா, குற்றவாளிக்கு பின்னால் ஒருவேளை அதிகார அமைப்பு வேலை செய்கிறது, ஆளுங்கட்சி வந்து குற்றவாளிக்கு துணையாக நிற்கிறது என்கிற பட்சத்துல இது மாதிரியான குரல்கள் எழுவதுங்கிறது ஜனநாயகத்துல இயற்கையானது. அதை மீறி அதிகார வர்க்கம் வந்து அவனுக்கு பின்னால் நிற்கவே இல்லை, அவனுடைய தவறுக்கு வந்து தண்டனை வாங்கி தருவதற்கான விசாரணையை வந்து கிடுக்குப்பிடியாக நடத்தி கொண்டிருக்கிற அதே நேரத்துல அந்த குற்றத்திற்கு ஆளுங்கட்சி பொறுப்பேற்றுக் கொள்ளணும், அந்த குற்றத்திற்கு வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த ஒரு அரசியல் கட்சி பொறுப்பேற்றுக் கொள்ளணும்னு சொல்றது மிகுந்த உள்நோக்கம் கொண்டது.
இல்ல திமுக தொடர்பு இருக்கிறதுனாலதான் இந்த எஃப்ஐஆர் காப்பியே வெளியாச்சு அப்படின்னு கேட்கிறாரு Annamalai.
இப்ப எஃப்ஐஆர் காப்பி யார் யாரு கொடுப்பாங்க அப்படிங்கிறது காவல்துறை விசாரணைக்கு போனவங்களுக்கு தெரியும். நீங்கள் யாராவது புகார் கொடுத்துட்டீங்கன்னா புகார் கொடுத்தவங்களுக்காகத்தான் அது எஃப்ஐஆர் காப்பி. அது அவங்க சம்பந்தப்பட்டது, அது வந்து பர்சனல், அது வந்து பப்ளிக்ல நோட்டீஸ் ஒட்டுற விஷயம் கிடையாது. சம்பந்தப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்ப இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய ஒரு உறவினர் ஒருத்தருக்கு தான் அது கொடுத்துருக்காங்க. அவங்க சார்பாக வந்து ஆஜரான ஒருத்தருக்கு, அவங்க சித்தப்பாவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அவரிடமிருந்து இது எப்படி போனது அப்படிதான் நம்ம பார்க்க முடியுமே தவிர, இது வரைக்கும் காவல்துறை இந்த மாதிரி எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரியான வழக்குகளை வெளியிட்ட வழக்கம் வந்து நடைமுறையில இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. அது வந்து அன்அபிஷியல், அப்படி வெளியிடக்கூடாதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அப்ப இந்த மாதிரி சின்ன ஒரு தனி மனித தவறுகள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பூராமே ஒட்டுமொத்தமான ஒரு நிர்வாக கோளாறு.
அது Annamalai க்கு அதுல என்ன நோக்கம்? அப்படி நடக்கிறது அந்த மாதிரி விஷயத்த சென்சிபிளா மாத்தி பெருசா இருந்து காட்டுறது தானே சரி. இப்படி சின்ன சின்ன நபர்கள் பிரச்சனையா மாத்துறதுல என்ன லாபம்?
அதாவது இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு முதல்ல Annamalai க்கு அருகதை இருக்கிறதா என்று தெரியவில்லை. புளியந்தோப்பு அஞ்சலையை வந்து மாவட்ட மகளிர் அணி தலைவியாக நீங்கள் நியமித்தவர் நீங்க. அந்த அம்மா வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு மிக முக்கியமான ஆயுதங்களை வழங்கியதாக இப்பொழுது வரைக்கும் அந்த விசாரணை வளையத்துல அது கஞ்சா அஞ்சலைன்னே பேரு தெரிஞ்சே கட்சியில சேர்த்தவங்க நீங்க. உங்களுடைய கட்சியில தேடப்படும் குற்றவாளிகள் பல பேர் அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கான். 400க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அந்த கட்சியில வந்து தேடப்படும் குற்றவாளிகள் வந்து இருக்கான்னு சொல்லி நம்ம சொன்னா பரவாயில்ல, Tamilisai சவுந்தரராஜனே சொன்னாங்க, சமூக விரோதிகளின் கூடாரமாக பாஜக மாத்திட்டாங்க, நான்லாம் மாநில தலைவராக இருக்கிற போதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையே இல்லைன்னு சொன்னதுக்கு அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லாத Annamalai வந்து
ஆனா அதே Annamalai இன்னைக்கு Tamilisai சவுந்தரராஜனை நாய் மாதிரி இழுத்துட்டு போனாங்கன்னு பேசுறாரு.
இல்லை. அவருடைய லாங்குவேஜ் எப்படின்னா, நீங்க போலீஸ் அதிகாரிகள்ல பல பேர் என்ன பண்ணுவான்னா, முறையான அதிகாரிகள் பல பேர் இருக்கிறாங்க, நான் அவர்களை சொல்லலை. பெரும்போது என்ன பண்ணுவான்னா, ஒரு 30 வயசு 25 வயசு எஸ்ஐயா இருக்கிறவன் 60 வயசு ஆள் விசாரணைக்கிறவனா, டேய் இங்க வாடா அப்படின்னு சொல்லுவான். நிக்க வச்சுதான் பேசுவாங்க.
இன்னைக்கு பேசின பேச்சுலயுமே அத்தனை மயிறு மயிறுன்னு.
அந்த போலீஸ் லாங்குவேஜ் வந்து Annamalai யிடம் அப்படியே ஒரு அகம்பாவமாகவும் ஆணவமாகவும் வெளிப்படுது. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சாட்டையில அடிச்சுக்கிருவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது நல்ல முடிவு. ஏன்னா அவருக்கு அரசியல்ல எதிர்காலம் இல்லை.
இப்படிலாம் சொன்னாதான் வந்து தன்னை கவனிப்பாங்க ஊடகத்துல, நம்மளை வந்து யாருமே திரும்பி பார்க்கவே இல்லை. ஏன்னா நாடாளுமன்றத்துல 35 தொகுதி ஜெயிப்பேன், அதை செய்வேன், இதை செய்வேன் எல்லாம் சொல்லி பார்த்தாரு, அதிரடியாலாம் சொல்லி பார்த்தாரு, எதுவுமே அவருக்கு நடைமுறையில வரல.
திமுக டெபாசிட்டே வாங்க.
அதனால இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, நான் காலுக்கு செருப்பு போட மாட்டேன், அப்புறம் வந்து நான் வந்து சவுக்கால அடிச்சுக்கிருவேன், எப்படிலாம் தலைகீழா சொல்றாரு. தலைகீழா நான் டைவ் அடிப்பேன், நல்லா நான் டைவ் அடிப்பேன், இந்த மூன்றாம் பிறை படத்துல கிளைமாக்ஸ்ல வந்து கமலஹாசன் அடிச்ச டைவெல்லாம் நான் சூப்பரா அடிப்பேன், போலீஸ்ல நான் பயிற்சி பெற்றிருக்கேன் டைவ் அடிக்கிறதுக்கு. அப்படி அடுத்த கட்டமா வந்து அந்த போராட்டத்தை அவர் அறிவிப்பதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அரசியல்ல அவர் தீர்ந்து போய்விட்டார். அவர் மேல இன்னொரு விஷயம் என்னன்னா, மாநில தலைவராக இருந்து கொண்டு முக்கியமான பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கோடீஸ்வரர்களா இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து இடி அனுப்புவேன், ஐடி அனுப்புவேன்னு சொல்லி மிரட்டி பல பேர்கிட்ட வந்து பணம் வசூல் பண்ணி பெருங்கொண்ட பணத்தை அவர் சேர்த்து விட்டதாகவும், அவருடைய நடவடிக்கை மீது வந்து கடுமையான அதிருப்தியில வந்து மத்திய தேசிய அளவில் இருக்கக்கூடிய பாஜகவின் தலைவர்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறதாகவும் அவர் மாற்றப்பட போறார் என்பதற்கான தகவல்கள் ஒரு பக்கம் வருகிறது. இவர் தொடர்ந்து கட்சியில வச்சிருந்தோம்னா இந்த கட்சி நாசமா போயிடும். ஏற்கனவே கட்சி நாசமா தான் போயிருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில. இன்னும் மோசமா கழுத்து வரைக்கும் புதைக்கப்பட்டிருக்கிற கட்சி வந்து அது தலைமையிலையும் மண்ணள்ளி போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. தன்னுடைய பதவியை தற்காத்துக் கொள்வதற்கு இந்த வாய்ப்பை அவர் வந்து ஒரு பயன்படுத்தி கொள்றாரோ அப்படிங்கிற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது.
ஆனா இது ரொம்ப நார்மலைஸ் பண்ணிடுற மாதிரி வராதா? இப்ப ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் நாளைக்கு காலையில தன்னை சவுக்கால் அடிச்சுக்கிற போறாரு அப்படிங்கிறதும், இனிமே வந்து வெறுங்காலோட அவர் இந்த தமிழ் மண்ணுல கால் வச்சு நடக்க போறாரு அப்படின்றதும் ஒரு பெரிய அதிர்வலைகளை உருவாக்காதா?
எந்த அதிர்வலையும் உருவாக்காது. ஏற்கனவே ஜாமிக்கு மாலை ஓட்டவங்க எல்லாம் செருப்பு இல்லாம தான் நடந்துட்டு இருக்காங்க. ஏதாவது அதிர்வலை உருவாயிருக்கா என்ன? போற வழியில யாரும் எச்சி துப்பிடாதீடா சாமி வர்றாருன்னு சொல்லலாம், அவ்வளவுதான் சொல்ல முடியுமே தவிர அவர் செருப்பு போடாம இருக்கிறாரு, ஷூ போடாம இருக்கிறாருங்கிறதெல்லாம் இந்த நாட்டுடைய பிரச்சனை கிடையாது. நாட்டினுடைய உண்மையான பிரச்சனைகள் எதவோ அதை மறைக்கிறதுக்கு நான் என்ன சொல்றேன், இப்ப டங்ஸ்டன் பிரச்சனையில வந்து மறு ஆய்வுக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்கல்ல, நான் தமிழ்நாட்டை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு Annamalai சொல்லலாம்ல, மத்திய அரசாங்கம் வந்து அனுமதிக்காது அப்படின்னு சொல்லலாம்ல. எத்தனையோ விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைகள்ல தலையிட்டு தமிழ்நாட்டுக்கு இந்த நான் நன்மை செய்வேன், இந்த தீமையெல்லாம் நான் தடுப்பேன், இதெல்லாம் நான் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு நினைக்க சவால் விட்டுருக்காரா? டங்ஸ்டனை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தினா நான் சவுக்கால அடிச்சுக்கிருவேன், நான் வந்து செருப்பே போட மாட்டேன், அங்கே போய் சொல்லு, அரிட்டாப்பட்டியில போய் சொல்லு பார்ப்போம். நீ ஏன் ஆற ஏமாத்துறது? நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன அரசியல் செய்றீங்க? அது ஒரு தனி மனித தவறு நடந்திருக்க கூடாத ஒரு விஷயம், ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விஷயம், அதை வந்து பூதாகரமா ஆக்கி நீங்க வந்து அதுல குளிர்காயணும்னு நினைக்கிற ஒரு முறை வந்து ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம். இவருக்கு ஒரு மாநில தலைவருக்கான தகுதி இல்லைங்கிறதா இதுல ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்றேன், SFI என்று சொல்லக்கூடிய சிபிஎம் உடைய ஒரு மாணவர் அமைப்பு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அவங்க தான் முழுக்க முழுக்க இந்த கள அரசியல்ல இதை வெளியில கொண்டு வர்றாங்க.
ஆமா, திமுகவோட கூட்டணியில இருக்கிறோம்.
அவங்க கூட்டணியில தான் இருக்காங்க. அப்ப கூட்டணியில இருக்கிறோங்கிறதுக்காக அவங்க வந்து காவல்துறை வந்து விசாரணை வேணாம் அப்படின்னு அவங்க போராடாம இருக்கிறாங்களா? சாம்சங்ல அவங்க போராடாம விட்டுட்டாங்களா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் போராடிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வேலை அது. போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனையில வந்து சிஐடி தொழிலாளர்கள் போராடாம இருக்கிறாங்களா? இல்ல வந்து எந்த போராட்டமுமே அது நடந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கு போய் அவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க, அல்லது அந்த போராட்டத்தை அவங்களே நடத்துவாங்க. இதுதான் ஜனநாயகத்துல வந்து இயல்பே தவிர, இது மாதிரி போராட்டங்களை செய்கிறதாக இருந்தால் கூட, மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை செய்வதாக இருந்தால் கூட ஒரு ஜனநாயகவாதின்னு நம்ம நம்பலாம். இவர் அதுக்கு சம்பந்தமே இல்லாம நான் சவுக்கால் அடிச்சுக்கிருவேன், இனிமே நான் செருப்பு போட மாட்டேன், நான் செருப்பால் அடிச்சுக்கிருவேன்லாம் பேசுறது முறையானது இல்லை.
ஓகே, ஒரு பொண்ணினுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணாங்க, அது மகா குற்றம், எப்படிடா நீங்க அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப ஆவேசமா பேசுறாரு.
அவங்க மத ரீதியாக சாதி ரீதியாக ஆணவ படுகொலைகள் நடக்கிறது, எத்தனையோ வந்து காதலிச்சவங்களை வந்து என்னென்னலாம் இது மாதிரி பல படுகொலைகள் நடக்குது. அவர் ரொம்ப ஆவேசமா என்ன சொல்றாருன்னா, வேற எந்த மாநிலத்திலையுமே இல்லை தீண்டாமை இங்க இருக்கிறது அப்படின்னு பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், தீண்டாமை இருக்கிறதுன்னு ஒரு பேசுறாருல. இப்ப சிபிஎம் காரங்க வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணின்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, ஆணவ படுகொலையை வந்து அகற்றுவதற்கு தனி சட்டம் தேவைன்னு வச்சிருக்காங்கல்ல. நீங்க இந்திய அளவுல சட்டம் ஏற்றுங்களேன் பாப்பா. இப்ப திருமாவளவன் சொன்னார்ல, மது விலக்கை தமிழ்நாட்டு அரசை பார்த்து கேட்கறது மாதிரியே தேசிய அளவுல நான் கேட்கிறேன், இந்தியாவுக்கு மது விலக்கு வேணும்னு கேட்கறாங்களா, அதை நிறைவேற்றி கொடுங்க. எல்லா பிரச்சனைகளையுமே ஒரு மாநில அரசின் மீதான குற்றச்சாட்டாக மாற்றி விடுவதன் மூலமாக உண்மையான பிரச்சனையை மறைத்து விடலாம் என்று Annamalai வந்து தொடர்ந்து செய்கிறாரு. அதனால தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில அவர் இருக்கிறாரு. அந்த கட்சியில சேர்ந்த பாவத்துக்காக அவர் தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆனா இந்த பிரச்சனையை காட்டி நீங்க அடிச்சுக்கிறாதீங்க, உங்க கட்சிக்காரங்களே உங்களை சவுக்கால் அடிக்கிற காலம் விரைவில் வரும்.
மக்கள் பூரா அப்படி ஒரு காட்சியை பார்த்தாங்கன்னா துடிச்சு போவாங்க அப்படின்னு bjp ஆதரவாளர்கள் இப்பயே அவருக்கு எதிராக அண்ணா வேண்டாம் அண்ணா, மக்கள் தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றதை பார்க்க முடியும்.
எந்த மக்கள் தாங்க மாட்டாங்க?
தமிழ்நாடு
கொடியேற்றுவதற்காக வந்து போய் தகராறு பண்ணி வந்து ஒரு பெரிய அளவுல போய் அவர் குடியிருக்கிற பகுதியில வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குனாரா இல்லையா? அது இஸ்லாமியர் சார்ந்த பகுதி அப்படிங்கிறதுனாலேயே ஒரு கொடியை வந்து கட்சி கொடியை வந்து பொது இடத்துல வந்து எல்லாருமே ஏற்றுவாங்க. இவர் என்ன பண்ணாரு? அவர் வீட்டு வாசல்லையே கொடியேற்றுறங்கிற பேர்ல ஒரு குழப்பத்தை விளைவிச்சாரா இல்லையா? எத்தனை பிரச்சனைகள்ல ஒரு குழப்பம் விளைவிப்பதற்கு முயற்சி செஞ்சாரு. ஒரு தேவாலயத்துக்குள்ள போய் மாதா சிலைக்கு நான் மாலை போட போறேன்னு வம்புழுத்தாரா இல்லையா? எல்லா இடத்துலையும் போற இடம் பூரா தகராறு பண்ணக்கூடிய, ஏற்கனவே யூனிஃபார்ம் போட்ட ரவுடியாக வந்து அவர் வேலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு கர்நாடக காவல்துறை சார்ந்தவர்கள் கடந்த காலங்களில் அவர் மீது விமர்சனம் வைத்திருக்கிறாங்க. இப்ப யூனிஃபார்மை கலட்டிட்டு அதே மாதிரியான மிரட்டல் உருட்டல் வேலைகளை அவர் தொடர்ந்து செய்கிறாரு. அவர் பேசுற முறையே வந்து மரியாதை குறைவான முறையா இருக்கு. அமைச்சர்களை பார்த்து அவன் இவன்னு பேசுறாரு. மக்கள் பிரதிநிதி, தனிநபரை வந்து நீங்கள் பேசல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை பார்த்து பேசுறீங்க. மக்களால் ஒரு நாளும் தேர்ந்தெடுக்கப்பட முடியாத இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய கோபத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கட்சியில வந்து பொறுப்புல இருக்கிறதுனால ஜனநாயக மாண்பை வந்து குறைந்தபட்சம் அவர் மதிக்க அவர் கற்றுக்கொள்ளணும். அதனால தனிப்பட்ட தனிநபர் பிரச்சனையில வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியை வீழ்த்திடலாம், ஒரு ஆட்சி மீது களங்கம் சுமத்தலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறதுங்கிறது தவறான ஒரு முறை.
இது நான் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறதுனால தான் கண்ட்ரோல்டா இருக்கிறேன், இல்லைன்னா வேற மாதிரி இருப்பேன் அப்படிங்கிறார்.
இப்போ ஒருவேளை சவுக்கால வந்து அவர் இன்னும் அடிக்காம இருக்கிற அந்த கண்ட்ரோலை சொல்றாரா என்னன்னு தெரியல. நாளைக்கு அவர் சவுக்கால அடிப்போம்னு சொன்ன வாக்குறுதியை அவர் நிறைவேற்றுவாராங்கிறதுல ரொம்ப வந்து பாஜக காரங்க பல பேர் ஆர்வமா இருக்கிறாங்க. ஏன்னா அங்கு பல அணிகள் இருக்கிறது. ஏன்னா எச் ராஜா தோத்து போன அதே செகண்ட்ல வந்து வேட்டு போட்டாங்க வந்து இதுல வந்து பாஜகவினுடைய கமலாலயம் அலுவலகத்துல. ஏன் இந்த டைம் வேட்டு போடுறீங்கன்னு கேட்டப்ப, இல்லை இல்லை நாங்கள் வந்து மோடி மீண்டும் பிரதமர் ஆகிட்டார் அதுக்காக தான் போட்டோம்னு சொல்லி சமாளிச்சாங்க. அதனால பல அணிகள் அங்கேயும் இருக்கிறது. அதனால அந்த சவுக்கால அடிக்கிறதுங்கிற ஐடியாவை யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை எச் ராஜா அணி சார்ந்தவர்கள் கொடுத்தாங்களா இல்லை அவருக்கே தோணுச்சான்னு தெரியல. அதை நாளைக்கு தமிழ்நாடு வந்து நாளைக்கு வந்து அதை பெரிய ஆவலோட காத்திருக்கிறோம்.
எத்தனை பேர் வீட்டுக்கு சாட்டு அனுப்புறான்னு தெரியல.
அதனால சவுக்கால அடிக்கப்பட வேண்டியது என்பது உங்களுடைய மதவெறியின் மீது தான் சவுக்கால் அடிக்கணும். உங்களுடைய அரசியல் கோட்பாடு, கார்பரேட் அரசியல் செய்கிற உங்களுடைய மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கிற உங்க மேலதான் மக்கள் சவுக்கால் அடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இது மாதிரிலாம் பேசுவதன் மூலமாக அரசியலில் ஒரு அங்குலத்தை கூட அண்ணாமலையார் வளர முடியாது.
ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.